Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா palapalam பாசிப்பருப்பு payasam எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பலாப்பழத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே பழுத்துருச்சு. ஸோ இது இனிப்பான பலாப்பழமும் கூட. இந்த மாதிரி பலாப்பழத்தை எடுத்து இதோட கொட்டையை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு இட்லி குக்கரில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதை வச்சு ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமையும் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதுக்கு தேவையான பாசிப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அது நல்லாவே ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சு அந்த தண்ணி சூடானதும் அந்த பாசிப்பருப்பை எடுத்து நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற வச்சிட்டிங்கன்னா குக்கரில் வேக வைக்க தேவையில்லை. இது சட்டிலேயே நல்லாவே வெந்துடும். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். அதை மசிச்சு விட்டு நல்லா ம மையாக வந்து வேகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுருங்க. ஸோ இது இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். அது கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு தான் போதும். ஸோ இது நல்லாவே இப்போ கரைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாயை நம்ம வந்து வச்சுட்டு அதில் டூ டீ டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாதாம், பத்து திராட்சை, கருப்பு திராட்சை எடுத்துக்கிறேன். நீங்கள் முந்திரி, கிஸ்மிஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதை வறுத்து எடுத்துகிட்டு அதிலே வந்து நம்ம palapalam வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த நெய்யோடு மிக்ஸ் ஆகி தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இது நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இதையும் சேர்த்து நல்லா மசிய வந்து இதை வேக வைங்க இன்னும் கொஞ்சம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸு. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இனிப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு கடைசியாக வந்து நான் தேங்காய் பால் வந்து ஒரு ஒரு மூடி தேங்காயில் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியான பால், ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ண தேவையில்லை. ஸோ சூப்பரான பாசிப்பருப்பு palapalam payasam வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாதாம், கிஸ்மிஸ், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.